அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. லனாருக்கு பாருங்கள், அது உங்களுக்கு மெயின் ரோடு, பீச் ரோடு. இது நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுனுக்குள்ளே பீச் ரோடு, இருளப்பபுரம் ரோடு. என்ன இருக்குது பாருங்கள், கீழே ஒரு 8 cent இருக்குது. ஒரு 8 cent. இந்த பக்கத்தில் எல்லாம் வீடு தான். இந்த இடத்துக்கு பேர் பாரதி நகர். பாரதி நகர். இதில் ஒரு 8 cent இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 15 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ஒரு ரோட்டு வசதியோட நாகர்கோவில் டவுனுக்குள்ளே பீச் ரோட்டில் இருக்குது பார்த்துருங்க. அதான் உங்களுக்கு மெயின் ரோடு. ஆனால் இருக்குல்ல ஒரு பில்டிங் தெரியும் பாருங்கள், அது உங்களுக்கு மெயின். அண்ணா பாருங்க, லாரி போகுது பாருங்கள். ஒரு 8 cent, ஒரு சென்ட்டுக்கு 15 லட்ச ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணுன்னுட்டுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பக்கத்தில் எல்லாமே வீடு இருக்குது பாருங்கள், எல்லா இடமும் வீடு தான். யாருக்காவது லேண்டுகள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிடலாம். எங்களுக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, பார்த்துட்டு கூப்பிடுங்க.